நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ இடங்களை அதிகரிக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை மருத்துவ கல்வி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதுடன் சுகாதார திட்டங்களையும் ஊக்குவிக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் அனைத்து இடங்களிலும் திறமை வாய்ந்த மருத்துவர்கள் இருப்பதை இந்த நடவடிக்கை உறுதி செய்யும் என்று கூறியுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது ரயில்வே ஊழியர்கள் பத்து லட்சத்து தொன்னூற்று ஓராயிரம் பேருக்கு எழுபத்தி எட்டு நாள் ஊதியம் போனஸாக வழங்கப்படும் என்றும் இதற்காக மத்திய அமைச்சரவை ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பீகாரில் சுமார் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மூன்றாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தேசத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக பிரபல இதய அறுவை சிகிச்சை மருத்துவர் தேவி பிரசாத் ஷெட்டி எழுதியுள்ள கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆயுஷ்மான் பாரத், போஷன் அபியான், தூய்மை இந்தியா திட்டம் ஆகியவை பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமின்றி பொருளாதார வளர்ச்சிக்கும் பலம் சேர்ப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மேலும் சுகாதாரத்தை செலவாக கருதாமல் ஒரு முதலீடாக கருதுவது நல்லாட்சிக்கும் செழுமைக்கும் ஊக்கமளிக்கும் விதத்தில் இருக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல கன்னட எழுத்தாளர் எஸ் எல் பைரப்பா மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளரான எஸ் எல் பைரப்பா உடல்நலக் குறைவின் காரணமாக பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவரது உயிர் பிரிந்தது. அவருக்கு வயது தொன்னூற்று நான்கு. மறைந்த எழுத்தாளர் எஸ் எல் பைரப்பாவிற்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கன்னட இலக்கியங்களின் மேம்பாட்டிற்காக பெரும்பாடுபட்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். இலக்கியம், சிந்தனை, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் அவரது பங்களிப்பை நாடு என்றும் நினைவு கூறும் என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மனசாட்சியை தூண்டி இந்தியாவின் ஆன்மாவை ஆழமாக ஆராய்ந்த ஒரு உயர்ந்த தலைவரை இழந்துவிட்டோம் என்று தெரிவித்துள்ளார். காலத்தால் அழியாத சிந்தனையாளரான அவரது எழுத்துக்கள் இளம் தலைமுறையினை சிந்திக்கவும் கேள்வி கேட்கவும் தூண்டியது என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முனைப்பு காட்டியதோடு தமது இலக்கிய அறிவாற்றலை கொண்டு இந்திய பாரம்பரியத்தை அறுபது ஆண்டுகளாக உயர்த்தி பிடித்தவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்ததையும் அமித்ஷா நினைவு கூர்ந்துள்ளார். சத்தீஸ்கரில் இருபத்தோரு பெண் மாவோயிஸ்டுகள் உட்பட மொத்தம் எழுபத்தோரு மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினர் முன்பு இன்று சரணடைந்தனர். இவர்களில் முப்பது பேருக்கு அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தண்டேவாடா மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகள் சரணடைந்துள்ளனர். சரணடையும் மாவோயிஸ்டுகளின் மறுவாழ்வுக்காக மாநில அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளால் ஈர்க்கப்பட்டு தொடர்ந்து மாவோயிஸ்டுகள் சரணடைந்து வருகின்றனர். அவ்வாறு சரணடையும் மாவோயிஸ்டுகளுக்கு அரசின் சார்பில் திறன் மேம்பாட்டு பயிற்சி உட்பட பல்வேறு பயிற்சிகளும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
பிரதமரின் ஊரக வீட்டு வசதி திட்டத்தின் இதுவரை இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கிராமப்புற பகுதிகளில் வசிக்கும் அனைவருக்கும் வீடு வழங்கும் வகையில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தின் உதவியோடு கிராமப்புறங்களில் கழிப்பிட வசதிகளோடு கூடிய வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளன. அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் மொத்தம் நான்கு கோடியே பன்னிரண்டு லட்சம் வீடுகள் கட்ட ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் மூன்று கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் வீடுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாக ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் கூறியுள்ளது. அரசியல் ஆதாயத்திற்காகவே காங்கிரஸ் கட்சியின் கவனம் பீகார் பக்கம் திரும்பியிருப்பதாக பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் பிரசாத் விமர்சனம் செய்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் மாநிலத்திற்கு காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் முக்கியத்துவம் அளித்ததில்லை என்றார். ஜக்ஜீவன் ராம் பிரதமராகிவிடக்கூடாது என்பதற்காகவே சுதந்திர போராட்டத்தின் போது அவரை கைது செய்து காங்கிரஸ் கட்சி சிறையில் அடைத்ததாக ரவிசங்கர் பிரசாத் குற்றம் சாட்டினார். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனை முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சந்தித்திருப்பது நட்பு ரீதியிலான சந்திப்பு என்று அக்கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கமளித்துள்ளார். சென்னை வந்த நயினார் நாகேந்திரன் நடிகை ராதிகா சரத்குமாரின் இல்லத்திற்கு சென்று ராதிகாவின் தாயாரின் மறைவுக்கு நேரில் ஆறுதல் கூறினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் ஆறாம் தேதி பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தமிழகத்திற்கு வரவிருப்பதாக கூறினார். பீகார் மாநிலத்தில் போலி வாக்காளர்கள் அதிக அளவில் சேர்க்கப்பட்டிருப்பதைப் போன்று கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போலி வாக்காளர்களை திமுகவினர் அதிக அளவில் சேர்த்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவோடு அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்துவது ஈரான் மக்களின் நலனுக்கு எதிரானதாக இருக்கும் என்று ஈரான் உச்ச தலைவர் அலி காமினி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேபோன்று பேச்சுவார்த்தைகள் ஈரானுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவற்றில் சில ஈடு செய்ய முடியாதவை என்றும் அவர் மேலும் எச்சரிக்கை விடுத்தார். அமெரிக்க அணுகுமுறையை விமர்சித்த கமேனி, ஈரானின் அணுசக்தி நடவடிக்கைகள் மற்றும் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்தி அதன் மூலம் அமெரிக்கா ஏற்கனவே பேச்சுவார்த்தையின் முடிவை தீர்மானித்துள்ளது என்று கூறினார். அத்தகைய அணுகுமுறை உண்மையான பேச்சுவார்த்தைகளை உருவாக்கவில்லை என்றும் மாறாக அது கட்டளையிடுவதற்கும் திணிப்பதற்கும் சமம் என்றும் அலி காமினி வலியுறுத்தினார். இந்திய பெருங்கடற் பிராந்தியத்தில் பாரம்பரிய மற்றும் பாரம்பரியமற்ற சவால்களை கையாள்வதில் கூட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரிய அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையில் நடைபெற்று வரும் சர்வதேச கடல்சார் காலே பனிரெண்டாவது உரையாடலில் பேசிய இலங்கை பிரதமர், கடல்வழி சுதந்திரத்தை பேணுவதற்கும் சர்வதேச சட்டத்தை பின்பற்றுவதற்கும் தகவல் பகிர்வு, கடற்படைகள் மற்றும் கடலோர காவல்படையினரிடையே ஒருங்கிணைப்பு மற்றும் நம்பிக்கையை வளர்ப்பதற்கான நடவடிக்கைகள் தேவை என்று வலியுறுத்தினார்.